தகவல்களை காணலாம் சென்னை கோயம்பேடு பகுதியில் பார்த்தோமானால் கேப்பார் அற்று மாடுகளானது சாலையில் திரும்பிவதால் போக்குவரத்துக்கு இடையூறாகவும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர் குறிப்பாக இது குறித்து மாநகராட்சி அதிகாரியிடமும் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் ஒரு குற்றச்சாட்டானது வெடிக்கப்பட்டு வந்தாலும் கூட இந்த பகுதியில் வந்து பார்த்தோமானால் இரவு முழுவதும் மாடுகள் சாலையிலே தங்குவதும் அதே போக்குவரத்துக்கு இடையூறாக சொல்வதால் வாகன ஓட்டிகள் மாடில் இனிப்பட்டு விபத்துக்குள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது இது இது போல சாலையில் விடும் மாடு உரிமையாளர்களுக்கு ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என ஏற்கனவே மாநகராட்சி தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஆனால் இதுவரையும் அதை கண்டு கொள்ளாமல் மாட்டின் உரிமையாளர்கள் மாடுகளை சாலை விடுவதால் பெருமளவு விபத்து ஏற்படக்கூடிய அபாய நிலை ஏற்படுகிறது உடனடியாக அதிகாரிகளும் மாட்டின் உரிமையாளர்களும் இதை அதாவது மாடுகளை உரிய இடத்தில் பராமரிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் செய்தியாளர் சாமுலிபேச நியூஸ் சென்னை மாறுகிட்ட தான் மாடு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது மாட்டு சொந்தக்கார மாட்டு பிடிச்சு கட்டணும் மக்களுக்கு இடங்கில கடையில் வியாபாரம் மன்றங்களுக்கு இடங்கள் போக்குவரத்துக்கு இணைஞ்சி ஆமாம் முடிஞ்சளவுக்கு அளவுக்கு மாட்டு உரிமையாளர் மாடை பாதுகாப்பாக வீட்டில் கட்டணும்